அன்னை தமிழுக்கு வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்கார பாடல் முதல் 10 பாடல் மற்றும் அதனுடைய விளக்கம். இது விநாயகர் காப்பு. அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டுகொண்டேன். வருவார் தலையில் தடபடன படுகுட்டுடன் சர்க்கரை முக்கிய கை கடதட கும்ப களிற்றுக்கு இளைய களிற்றினையே. கந்தர் அலங்கார பாடல். பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சட அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலீர் எரி மூண்டதென்ன விழித்து புகையல பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. தேரணியிட்டு புறமெறிந்தான் மகன் செங்கையில் வேர்கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்தர் லோகம் பிழைத்ததுவே. ஒர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வனன் யான் சென்று தேவர் உய்யச் சோர நிட்டூரனை சூரனை கார் உடல் சோரி கக்க கூற கட்டாரி இட்டோர் இமைப்போதினில் கொன்றவனே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திரைமுளைப்பால் திருமுளைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடல் அல குன்றல சூரல விம்மி அழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவளையமே. பெரும் பைம்புணத்தினுள் சிற்று ஏனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனி பரமானந்தம் தித்தித்து அறிந்தவன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறகைத்ததுவே. சலத்தில் பிணிபட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் என்றன் உளத்தில் பிரம்மத்தை தவிர்ப்பாய் அவுணர் உரத்து உதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கிக் கழுதாட வேல் தொட்ட காவலனே. ஒளியில் விளைந்த உயர் ஞானபூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தனியை தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே. தேனென்று பாகென்று ஓமிக்க ஒணா மொழி தெய்வவல்லிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரியன்று சரீரியன்றே சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா இகழ் வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கள்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபமே. இந்த கந்தர் அலங்காரத்தினுடைய பொருள்.
குமரப்பெருமானே, முத்தியை பெறுவதற்குரிய தவப்பயன் சிறிதேனும் இல்லாத அடியேன் அசுத்தப்படுத்தும் பிரபஞ்சம் எனும் சேற்றினை விட்டு உய்யுமாறு உண்மையான வழியை காட்டி அருளினீர். அடர்ந்த சிவந்த சடையின் மீது கங்கை நதியையும் நாகப்பாம்பினையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனது பிறையையும் சூடிக்கொண்டுள்ள சிவபெருமானின் குமாரனாகிய தேவரீர் திருமுருகப் பெருமானாக மட்டுமின்றி கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர். தீவினைகளை அழித்து இவ்வுலகில் மீண்டும் பிறவி எடுக்காமல் பேரின்ப வீட்டை முக்தியை வழங்கவல்ல கூர்மையான வேலினை தாங்கிய திருமுருகப் பெருமானை புகழும் திருப்புகழ் பாடல்களை இன்றே மெய்யன்புடன் எழுத்து பிழைகள் சிறிதுமின்றி கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றீர்களே. நெருப்பு மூண்டு எரிவதைப் போல கண்களை உருட்டி பார்த்து புகையெழுமாறு சீறுகின்ற கொடிய யமன் வீசுகின்ற பாசக்கயிற்றினால் கழுத்திலே சுருக்கு போட்டு உங்கள் உயிரை பற்றி இழுக்கின்ற அந்த நாளிலா திருப்புகழ் பாடல்களை கற்பது இயலும்? தேரை அலங்கரித்து செலுத்தி மூன்று கோட்டைகளை தம் திருப்பார்வையினாலே எரித்து அருளிய சிவபெருமானுடைய திருக்குமாரர் திருமுருகப் பெருமானின் சிவந்த கையிலே உள்ள கூர்மையான வேலாயுதத்தால் தைக்கப்பட்ட கிரௌஞ்ச மலையானது அணு அணுவாக துகள்பட்டு அழிந்தது. ஆரம்பத்தில் நேராக அணிவகுத்து வந்து பின்னர் வட்ட வடிவில் வளைந்து கொண்ட அசுரர்களின் சேனை தளர்ந்து ஓடியது. சூரபன்மனுடைய பெரிய நடுச்சேனையும் அழிந்தது. தேவர்கள் வதியும் அமராவதியும் அசுரர்களிடமிருந்து ஓய்வு பெற்றது. ஐம்புலனாகிய ஐவர் தேவரீரின் திருவடிப் பெருமைகளை ஆராய விடமாட்டார். ஒரே பரம்பொருளாகிய தேவரீரை நினைக்க விடமாட்டார். நறுமணமிக்க மலர்களால் அருச்சித்து தேவரீரின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை சென்றடைய விடமாட்டார். அடியேன் என்ன செய்வது? அமரர்கள் உய்ய வேண்டி திருட்டுத்தனமும் கொடூரமும் பொருந்திய சூரனை அவனுடைய கரிய உடலிலிருந்து ரத்தம் வெளிவருமாறு கூர்மையான வேலாயுதத்தை செலுத்தி ஒரு இமைப்பொழுதிலே அழித்தவரே, அழகிய உலகங்கள் யாவையும் பெற்றருளிய பொன்னிற உமாதேவியின் ஞானப்பாலை பருகிய பின்னர் சரவணத்தடாகத்திலே உள்ள தாமரை மலர்த்தொட்டிலில் ஏறி கார்த்திகை பெண்களாகிய 6 செவிலியர் பாலையும் உண்ண விளையவே கடல் அளவும் கிரௌஞ்சமலை அளவும் சூரபன்மன் அளவும் தானும் விம்மி விம்மி அழுத இளம் குழந்தையை உலகமானது குறிஞ்சிக்கிழவன் என்று சொல்லும். பசுமையுடைய பெரிய திணைப்புணத்தில் சிறிய திணை கொள்ளையை காவல் செய்யும் ஜீவ ஆன்மாவாகிய வள்ளியம்மையை விரும்புகின்ற திருமுருகப் பெருமானை உண்மையான அன்புடன் மெல்ல மெல்ல நினைக்க அந்த நினைப்பினால் ஒப்பற்ற பேரின்பத்தை அடியேன் துய்த்து அதன் இனிமையை உணர்ந்த பொழுது இனிய கரும்பும் துவராகி செவ்விய தேனும் புளித்து மிகவும் கசந்து விட்டது.
துன்பமாகிய கயிற்றினால் கட்டப்பட்டு மூடத்தனமான காரியங்களை செய்து மீண்டும் வினைப்பயனை தேடிக்கொண்டு பரிதவிக்கின்ற அடியேனுடைய மனதில் உள்ள மயக்கத்தை நீக்கி அருள்வீராக. வெற்றி நிறைந்த போர்க்களத்தில் அவுணர்களின் மார்பிலிருந்து பெருகிய இரத்த குளத்தில் பேய்கள் குதித்து முழுகி ஆனந்தமடைந்து அந்த இரத்தத்தை குடித்து அகங்கரித்து நடனமாடும்படி வேலாயுதத்தை அந்த அவுணர்கள் மீது ஏவிய இறைவனே, அருட்பெருஞ்சோதியில் உண்டாகிய உயர்ந்த ஞானமாகிய மலையின் உச்சியிலே தனிப்பெருங்கருணையால் உண்டாகிய ஒப்பற்ற சிவானந்தத்தினை மிகவும் பழைய காலத்திலே கட்டு நீங்கிய வெட்ட வெளியில் உண்டாகிய ஒன்றுமில்லாத ஒன்றை தன்னிடத்தில் பெற்றுள்ள தன்னந்தனிமையான நிலையை அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு உபதேசித்து அருளிய அருமுகங்களை உடைய திருமுருகப் பெருமானே, தேன் என்றும் கற்கண்டு என்றும் ஒப்புமை சொல்வதற்கு இயலாத இனிய மொழியை உடைய தெய்வமடந்தையாகிய வள்ளிநாயகியை அவளது வள்ளிநாயகனுடைய கணவராகிய திருமுருகப் பெருமானே, அடியேனுக்கு குருவாக வந்து உபதேசித்து அருளிய மெய்ப்பொருள் ஒன்று உள்ளது. அஃது ஆகாயமன்று, காற்றன்று, நெருப்பன்று, தண்ணீரன்று, மண்ணுமன்று, தானன்று, நானன்று, உருவமில்லாததன்று, உருவத்தை உடையதும் அன்று. அஃது ஒன்றும் அற்ற ஒன்று. இத்தன்மையது என்று அளவிட்டு கூறுவதற்கு இயலாத மனம், வாக்கு முதலியவற்றை இழந்து அசைவின்றி பேசாமல் சும்மா இருக்கும் அனுபூதியான எல்லைக்குள்ளே புகுமாறு அடியேனைச் செலுத்தி அருளியவரே, போர் புரியும் வேலினை உடையவரே, கொல்லிப்பண்ணை ஒத்த இனிய மொழிகளையும் கோவைப்பழத்தை ஒத்த சிவந்த இதழையும் உடையவருமான வள்ளி நாயகியாரை மருவுகின்ற பெருமை பொருந்திய மலை போன்ற புயங்களை உடைய திருமுருகப் பெருமானே, நீயே எங்களுக்கு துணை. இந்த கந்தர் அலங்காரத்தை நமக்கு படிப்பதால் ஏற்படக்கூடிய பலன்: சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துளங்கா நரகக்குழி அணுகார், துட்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும், கந்தன் நன்னூல் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே, அழித்து பிறக்க ஒட்ட அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலீர், எரி மூண்டதென்ன விழித்து புகையள பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. தேரணியிட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேற்கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர்பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. ஒர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உளதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வதன் யான் சென்று தேவர் உய்யச் சோர நிட்டூரனை சூரனை காலுட சோரி கக்கக் கூற கட்டாரியிட்டோர் இமைப்போதினில் கொன்றவனே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடல் அழ குன்றழ சூரல விம்மி அழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவளையமே. பெரும்பைம் புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விருந்தும் குமரனை மெய் அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனி பரமானந்தம் தித்தித்தது அறிந்தவன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அற கைத்ததுவே. சலத்தில் பிணிபட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் என்றன் உளத்தில் பிரம்மத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்து உதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கிக் கழுதாட வேல் தொட்ட காவலனே. ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதரத்து உச்சியின் மேல் அளியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தளியை தெளிய விரும்பியவா முகமாருடை தேசிகனே. தேனென்று பாகென்று உவமிக்கொணா மொழி தெய்வவல்லி கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்றுண்டு கூறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரியன்று சரீரியன்றே சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்லையனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபமே. முருகா, நீயே எனக்கு துணை. ஓம் சரவண பவ. நன்றி, வணக்கம்.